பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் டீமுமே வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே சாச்சனா பண்ணது ஓகே மன்னிச்சு விட்டுலாம்னு மன்னிச்சு விட்டு ஆண்கள் அணிக்காக இந்தாங்கங்கய்யா சாப்பாடு எங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவங்கள் ஒரு பக்கம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் சாச்சனா மற்றும் சௌந்தர்யா ரெண்டு பேரையும் பேசி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி முடிச்சிருக்காங்களா அப்படின்றத எல்லாத்தையுமே பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் உள்ள போயிடலாம். ஆக்சுவலா சோ அந்த டீம் டிஸ்கஷன் நடந்ததுல சோ அந்த காலைல டாஸ்க் அப்பயே சாச்சனா ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்ற மாதிரி நேத்து நைட்டு வந்து நம்ம கிட்ட இருந்த அந்த கோதுமையோ அரிசியோ ரெண்டு டப்பா அரிசியை வந்து நான் எடுத்து பாய்ஸ் டீமுக்கு போட்டேன். அவங்க கிட்ட சாப்பாடு இல்லாம கஷ்டமா இருந்தாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சேன், கொடுத்துட்டேன் அப்படின்றதையும், அது என்னுடைய சாப்பாடு இல்ல ஒட்டுமொத்த எல்லாருடைய சாப்பாடு கொடுத்துறேன்றதுக்காக நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்றத சொல்லிடுறாங்க. எல்லாருமே அக்ரி பண்ணி ஏத்துக்கிட்டாங்க. நாங்களா இருந்தாலும் அதுதான் பண்ணியிருப்போம் அப்படின்றத ஏத்துட்டாங்க. ஓகே, அதை சொல்லிட்டு வீக்கெண்ட்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல ஒன்னா நிக்கலாம், ஏன்னா அவங்க சாப்பாடு இல்லாம இருக்கிறது பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் அங்க டிஸ்கஷன் ஆகுது. எல்லாருமே அக்ரி பண்ணி ஏத்துட்டாங்க. ஸோ என்ன பண்றாங்க, ஜாக்லின் நைட்டு சாயந்தரமா என்ன பண்றாங்க, டேரக்டா அருண் வெளியே பாய்ஸ்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது கோதுமை இருக்கு, உங்ககிட்ட கோதுமை இல்லைன்னு தெரியுது, எங்க கிட்ட கோதுமை நிறைய பாக்கெட் இருக்கு, ஒரு டப்பா ஃபுல்லா இருக்கு, நீங்க வேணா சாப்பாடு கம்மியா இருக்குன்னா கோதுமை நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க, ஒரு பிரச்சனை இல்லை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ரிக்வஸ்ட் பண்றாங்க, கேப்டன் கிட்ட சொல்றாங்க. ஆனா தீபக்லாம் வந்து இல்லம்மா இதை எடுத்துக்க முடியாதுமா, நாங்களே எடுத்துக்கணும்னு நினைச்சாலும் பிக் பாஸ் இருக்காரு, அன்னைக்கு சாச்சனா வந்து ஊட்டி விட்டதுக்கே என்னை வச்சு செஞ்சுட்டாரு, சோ இன்னைக்கு நம்ம பார்த்துதான் செயல்படணும், நாங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்க முடியாது, வேண்டாம் அப்படின்ற மாதிரி தீபக் சரியா சொல்லிடு. ஆனா ஒரு பிரச்சனை இல்லைன்னா நாங்க எல்லா பெண்களும் அக்ரி பண்ணிட்டு தான் கொடுக்குறோம், ஒரு ப்ராப்ளம் இல்லை, அது எதனா இருந்தாலும் நாங்க ஃபேஸ் பண்றோம், தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க அவர் ஒரு வாய் ஊட்டினதுக்கே பிரச்சனை ஆயிடுச்சு, சோ இதெல்லாம் பண்ண முடியாது, நீங்க யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. அருண் வந்து முடிவு பண்ணிட்டு ஒரு டிசிஷன் சொல்லுங்க அருண் அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட சொல்லிட்டு ஜாக்லின் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் இவங்க எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, என்னடா அப்படி இவங்க கேட்கறாங்க போது இல்ல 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 நம்ம பட்னியா இருக்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, உயிரா போகுது, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம சாப்பிடாம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தீபக்கும் முத்துவும் விடாப்புடியா அந்த முடிவுல இருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம், அவங்க கிட்ட இருந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கு நடுவுலே பாத்தீங்கன்னா பிரெட் இதெல்லாம் வந்துச்சு. நிறைய பேர் ஒரு பக்கம் சௌந்தர்யா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாக்லின், அதுக்கப்புறம் சாச்சனால இருந்து எல்லாரும் சாப்பாடு எடுத்துட்டே வந்துட்டாங்க. அதுல ரெஸ்ட்ரிக்ஷனா சொல்லிட்டாங்க சாச்சனா கிட்ட, சாப்பாடு எடுத்துட்டு இங்க வர வேலை எல்லாம் வச்சுக்காத சாச்சனா, நீ எடுத்துட்டு வந்தா டெம்ப்ட் ஆகுது, எங்களுக்கும் சாப்பிடணும்னு தோணுது, இதனால நீ எடுத்துட்டு வராத போயிரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சாச்சனா கிட்ட இருந்து பிரெட் பாக்கெட் மட்டும் வாங்கிக்கிட்டு அந்த பிரெட்டை எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்க. அன்ஷிதாவுக்கு போய் ஒரு பீஸ் மட்டும் கொடுத்துட்டு அன்ஷிதா சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு முடிவுல இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சோ ஆண்கள் அணி பெண்கள் அணி கிட்ட இருந்து ஒரு கடனா வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படின்றதான் பிளான். காலைல ஒரு பிளான் வச்சிருந்தாங்க இல்லையா, ஆனந்தி கிட்ட நாங்க சாட்டர்டே எபிசோட்ல வரதை நாங்க யூஸ் பண்ண போறோம், நீங்க விட்டு கொடுத்துருங்கன்ற மாதிரி பேசினாங்க. அது ஓகே, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க செஞ்சுக்கிறோம், நீங்க சாப்பிட்டுருங்கன்ற மாதிரி அங்க விட்டு கொடுத்தாச்சு கேப்டனுக்கு ஏத்த மாதிரி. ஆனந்தி எல்லா கேர்ள்ஸ் கிட்டையும் கேட்டு அதை கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் முடிஞ்சு.
அடுத்ததான் என்ன பண்றாங்க சாச்சனா, இது என்ன பண்றாங்கன்னா அந்த டிஸ்கஷன்ல சாச்சனா வந்து இது இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க ஜாக்லின் கிட்ட. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சாப்பிடல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. உடனே ராயன் என்னடா சாப்பிடல அப்படின்னும் போது அவ ஏதோ ஒரு அப்செட்ல இருக்கா, படுத்துட்டு இருக்கா அப்படின்ன மாதிரி சாப்பிடவே இல்லை. உடனே ராயன் வந்து சொல்றாரு, இல்ல நான் இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணேன், நீயும் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க, அதுக்கு ஏதோ கோச்சுக்கிட்டா போல, இதெல்லாம் பண்ணிட்டா போல அப்படின்ன மாதிரி இங்க டிஸ்கஷன் நடக்குது ராயன் மற்றும் ஜாக்லின் கிட்டயே. ஒரு பாயிண்ட் மேல சும்மா ஒருத்தவங்களை பேச விடணும்டா, நடுவுல எதனா சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எப்படி அப்படின்ன மாதிரி கட் பண்ணிடுற மாதிரி பேசிட்டு இருந்தா எப்படிடா அப்படின்ன மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் போயிட்டு சௌந்தர்யா கிட்ட பேசுறாங்க. என்ன சௌந்தர்யா சாப்பிடலையா அப்படின்னு, இல்ல சாப்பிடல தோணல, என்னால முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாப்பிடுறீங்கன்னும் போது இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி என்னதான் பிரச்சனைன்ற மாதிரி கேட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நீ வந்து ஒரு விஷயத்த கட் பண்ற மாதிரி சவுண்ட் பண்ற சவுண்டு அதை பல பேருக்கு வந்து பிடிக்காது, நீ உன்னோட கருத்து சொல்ல வந்தீங்கன்னா சொல்லு, அதை நீ கேளு, இப்படி கட் பண்ணாதன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. என்னடாடி பண்ணணும் இப்ப, நான் பேசுனது தப்பா இது தப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல நீ வந்து சொல்லும் போது அது மத்தவங்களை அலர்ட் பண்ற மாதிரி இருக்கு, அது வந்து ஒரு மாதிரி இருக்கு, அதை மட்டும் நீ திருத்திக்க, நான் வேற எதுவுமே சொல்லல. அதுல வந்து அப்ப நீ சாச்சனா பேசுனது ரைட்டுன்றியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நான் சாச்சனா பேசுனது ரைட்டோ சரியோ தவறெல்லாம் நான் சொல்ல வரல, நீயும் மாத்திக்கோ, அவ பக்கத்துல அவ மாத்திக்கணும் அப்படின்றதுதான், நீ இதை கண்ட்ரோல் பண்றீங்கன்னா நல்லா இருக்கும் சவுண்டுன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சாப்பிடு சாப்பிடுன்றாங்க. நான் சாப்பிட மாட்டேன் போடி, இப்ப என்ன தண்டி சாப்பிட்றது கேட்டது கூட சண்டைக்கு வருவியாடின்ற மாதிரி ஜாக்லின் அங்க வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராயன் அட்வைஸ் பண்றாரு, வீட்டுல கோச்சுக்கிட்டு சாப்பிடாமலாம் இருந்திருக்கியா, எத்தனை நாள் இருந்திருக்க, எப்படி இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து ராயன் வந்து சௌந்தர்யாக்காக பேசுறாரு. அவங்க கிட்ட இருந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன் கம்ஃபர்ட் ஜோன் அதை கொடுத்துட்டு இருக்காரு. ஓகே, அதே நேரத்துல ஜாக்லின் வெளியே போயிட்டு சாச்சனா கிட்ட கேக்குறாங்க, நீ எப்பயாவது மரியாதை குறைவா பேசுனியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லக்கா நான் வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல தான் பண்ணனே தவிர்த்து மற்ற நேரத்துலலாம் மரியாதை குறைவாலாம் நான் பேசினது இல்லை, வாங்க போங்க தான் கூப்பிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல நான் பார்த்திருக்கேன் மக்களே, சாச்சனா வந்து அவங்க ஃப்ளோல வாடா போடான்னு நம்மளே பார்த்திருக்கோம். ஜெஃப்ரி அது ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு பனிஷ்மெண்டாவே ஆச்சு. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. சாச்சனாக்கு வாயில இருந்து வா போ நீ வாடா போடான்றதெல்லாம் அசால்ட்டா வரும். ஓகேவா, இவங்க சொல்றதை நம்ப முடியாது. அதுல வந்து மரியாதையோட பேசணும்ன்றது அதுல கரெக்டான கேள்விதான் சௌந்தர்யா கேட்டிருக்காங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இவங்க பல நேரங்களில் பல விஷயங்கள் இப்படிதான் சாச்சனா பேசியிருக்காங்க. அதை போயிட்டு அப்படிலாம் கூப்பிடல, அப்படிலாம் பண்ணலக்கா, இப்படிலாம் பண்ணலக்கான்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சாச்சனா நீ இது பண்ணிருக்க, இப்படிலாம் பண்ணாத. அப்போ ஒரு ஒரு பாயிண்ட்ல சொல்றாங்க ஜாக்லின் கேட்கும்போது, மேபி தெரியாம தெரியாம சொல்லியிருப்பேன், பட் தெரிஞ்சு நான் சொல்லியிருக்க மாட்டேன்றாங்க. தெரியாம சொன்னாலும் சொல்லது தானே. அதுக்கப்புறம் அங்க டிஸ்கஸ் பண்ணி நீ போய் பேசி பாரு, இது பண்ணி பாருன்ற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. அதுவும் கொஞ்சம் லென்த்தான கான்வர்சேஷன் தான் போச்சு. ஒரு பக்கம் ஜாக்லின் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருக்காங்க நான் போய் பேசட்டுமான்ற மாதிரி இங்க இருந்து சாச்சனா போயிட்டு கரெக்டா சௌந்தர்யா கிட்ட பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி ராயன் வந்து பல விஷயங்களை சொல்லி அவ பேசுறதுலாம் ஹர்ட்ஃபுல்லா தான் இருக்கு, நீ இந்த ஒரு விஷயத்த மாத்திக்கிட்டேன்னா போதும், வேற எதுவுமே பிரச்சனை இல்லை, இதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி அங்க ராயன் வந்து ஒரு விதமான சோ சௌந்தர்யா வந்து அப்படியே ரொம்ப மைண்ட் இரிட்டேஷன்ல இருந்த சௌந்தர்யா வந்து ஒரு காம் டவுன் பண்ணி எடுத்துனாங்க. அவங்களே சொல்றாங்க, எனக்கு இரிட்டேஷனா இருக்கு, மண்டையை போட்டு குழப்பிட்டே இருக்கேன், எனக்கு மட்டும் தான் அவன் பண்றது எனக்கு தெரியுதா இல்ல மத்தவங்களுக்கு எல்லாம் தெரிய மாட்டேங்குதான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு அது ஒரு ஃபீல் ஆகுது, அதனால நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
உடனே என்ன பண்றாங்க சாச்சனா வந்து இவங்க கிட்ட யார்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி, சௌந்தர்யா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டயும் போய் கேட்கறாங்க. ஆனந்தி கிட்ட கேட்கறாங்க, ரியா கிட்ட போய் கேட்கறாங்க. நான் உங்களை அவுட் பண்ற மாதிரி பேசுறேன், நான் வாங்க போங்கன்னு தானே பேசுறேன், வாடி போடி போ போ இப்படிலாம் வந்து பேசுறேன்னா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டயும் போய் கேட்கறாங்க. ஏன்னா அவங்களுக்கே அவங்க மேல டவுட் வந்துச்சு, ஒரு வேளை பேசி இருப்பனும் சொல்லி இருப்பனும் அப்படின்ற டவுட் வந்ததால எல்லா அந்த கேர்ள்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் போய் பேசுறாங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு அங்க ஒரு பக்கம் சௌந்தர்யா கிட்ட போகும்போது என்ன என்னக்கா பிரச்சனை, என்னதான் ஆச்சுன்னும் போது அப்ப வந்து சொல்றாங்க சாச்சனா, நான் வந்து நான் பேசிட்டு இருந்தேன், நீங்க நடுவுல வந்தீங்க, நீங்க பேசாதீங்கக்கா நான் சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்க ரியாக்ஷன் பண்ணீங்க, இதுதான் பிரச்சனை, வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்ட் தாண்டி நான் உள்ள வந்தேன், அவசர அது எனக்கு தெரியாம டிசிஷன் தெரியாம உள்ள வந்துட்டு அந்த டாஸ்க்ல முந்திரி கொட்டை மாதிரி என் மேலதான் தப்பு, அங்க எல்லாரோட டிசிஷன் என்ன ஆயிருக்குன்னு தெரியாம ரெண்டு பேர் கணக்கு எடுத்து நான் உள்ள வந்தது என் மேல தப்பு, நான் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், அதுல மாற்று கருத்து இல்ல, I agree at that point. அதுக்கப்புறம் ஏதோ சண்டை ஜாக்லின் குறுக்கு வந்தா அதெல்லாம் விட்டுரு, அதை விட்டு பாத்தீங்கன்னா நீ மரியாதை கொடுக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னும் போது எந்த இடத்துலக்கா நான் பண்ணேன், எங்க சொன்னேன்னு நீங்க சொல்லுங்கன்னும் போது ஸ்டூடெண்ட்ஸ் டாஸ்க்கு முன்னாடி எங்கேயோ சொல்லியிருக்காது, எனக்கு ஃபீல் ஆயிருக்கு, எந்த இன்சிடென்ட் எங்கெல்லாம் தெரியாது, ஆனா நீ சொல்லியிருக்காது எனக்கு ஃபீல் ஆயிருக்குன்றத ஒரு பக்கம் சௌந்தர்யா சொல்றாங்க. நான் அப்பெல்லாம் சொல்லக்கா எல்லா இடத்துலயும் வாங்க போங்க தான் பேசியிருக்கேன், இப்பெல்லாம் பேசலன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம். இல்லடி பல பேர்கிட்டயும் நீ அப்படிதான் பேசுற, எனக்கு தெரிஞ்சு நான் பாக்குற பார்வையில நீ எல்லார்கிட்டயும் அப்படிதான் பேசுற, அந்த ஒரு டோன்ல தான் பேசுற, அந்த மாதிரிதான் இருக்கு, அதுன்றது எனக்கு தெரியுது, அப்படிதான் நான் நினைக்கிறேன் போது நான் அப்படிலாம் பேசலன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசணுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இப்படியே கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. சரி ஓகே இன்வைட் நான் பாத்துக்கிறேன், நான் நோட்டீஸ் பண்ணிக்கிறேன், எல்லார்கிட்டையும் கே சாச்சனா சொல்லிட்டாங்க, எல்லார்கிட்டையும் கேட்டா அவங்க அப்படிலாம் தெரியலன்னு சொல்லிட்டாங்க, சரி இதுக்கப்புறம் நான் நோட்டீஸ் பண்ணி பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவும் முடிவு எடுத்துறாங்க. ரெண்டாவது என்ன பண்றாங்க சாச்சனா, ஆனா எனக்கு சௌந்தர்யாக்கா உங்களை நம்ப முடியல, ரெண்டு வாரம் இருந்த சௌந்தர்யா உண்மையான சௌந்தர்யாவா, இப்ப இருக்கிற சௌந்தர்யா உண்மையான சௌந்தர்யாவா? ஏன்னா அப்ப பேசவே தெரியாது, பேசவே முடியாதுன்ற மாதிரி இருந்தீங்க, இப்ப எல்லா விஷயத்திலையும் டப்பு டப்பு டப்புன்னு ரியாக்ட் பண்றீங்க, டப்பு டப்புன்னு பேசுறீங்க, இப்ப நான் எதை நம்புறது, எது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல கேக்குறாங்க. அப்ப வந்து சௌந்தர்யா சொல்றாங்க, நானும் டைம் எடுத்தேன்டி, கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆயிட்டு வந்துகிட்டே இருந்தேன் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க டைம்ல தான் சோ பாட்டு போட்டாங்க ஈவினிங் சாங். இப்ப அதுதான் நடந்து முடிஞ்சுது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.